வணக்கம் இவர்ஸ். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வாழ்வில் மிக முக்கியமான பயணம் திரைப்பயணம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் பயணித்த திரை நட்சத்திரங்கள், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் அரசியல் பயணத்தில் பயணித்த நட்பாளர்கள், பற்றாளர்கள், தலைவர்கள் அனைவரை பற்றியும் வரலாற்று பதிவுகளாக VAR குழுவின் சார்பாக வரலாற்று சுவடுகளாக பதிவிட்டு வருகிறோம். பாடலுக்கு பின் பதிவை தொடருவோம்.
நான் ஏன் பிறந்தேன், நாட்டுக்கு நலம் என்ன புரிந்தேன் என்று நாளும் பொழுதும் வாழும் வரையில் நினைத்திடு என் தோழா, நினைத்து செயல்படு என் தோழா, உடனே செயல்படு என் தோழா.
குடிச்சு உடம்ப கெடுத்துக்கிட்டு வீணா பொழுத போக்குறீங்களே, இந்த நேரத்துல நாட்டுக்கு ஏதாவது நல்லது செய்யக்கூடாதா?
நாடா இல்ல நாடு, இந்த நாடு எங்களுக்கு என்ன செய்திச்சு?
நாடு என்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு? நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை உனக்கு. நாடென்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு? நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை உனக்கு. நான் ஏன் பிறந்தேன், நாட்டுக்கு நலம் என்ன புரிந்தேன் என்று நாளும் பொழுதும் வாழும் வரையில் நினைத்திடு என் தோழா, நினைத்து செயல்படு என் தோழா, உடனே செயல்படு என் தோழா.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வாழ்க்கை பயணத்தில் பயணிக்க இருக்கும் மிக முக்கியமான தலைவர், இந்தியாவின் தூய்மையான அரசியல் சுதந்திர போராட்ட தியாகியும் பலமுறை அமைச்சராக இருந்த போதிலும் நேர்மையாகவும் உண்மையாகவும் தியாக சீலராகவும் திகழ்ந்த திரு கக்கன் அவர்கள் பற்றிய சிறப்பு பார்வையாக கக்கன் அவர்கள் திரு கக்கன் அவர்களின் 116வது பிறந்த நாளை முன்னிட்டு அவருடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றிய சிறப்பு பார்வை. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் காமராஜர் அவர்களின் அமைச்சரவைகள் பொதுப்பணித்துறை, மின்சாரத்துறை, ஆதி திராவிட நலத்துறை, விவசாய நலத்துறை, கால்நடைத்துறை, ஆதி திராவிட நலத்துறை, உள்துறை அமைச்சகம், காவல்துறை அமைச்சகம், போக்குவரத்துறை அமைச்சகம் இத்தனை பொறுப்புகளும் வகித்த நேர்மையான நமது இந்திய நாட்டின் சிறந்த தியாகசீலராக திகழ்ந்த ஐயா திரு கக்கன் அவர்கள் பிறந்த ஆண்டு ஜூன் 18, 1908ஆம் ஆண்டு பிறந்தார் திரு கக்கன் அவர்கள். திரு கக்கன் அவர்கள் பிறந்த ஊர் தமிழ்ச்சங்கம் வளர்த்த மதுரை மாநகரமான மேலூர் மாவட்டம் தும்பைப்பட்டி என்னும் சிறிய கிராமத்தில் பிறந்தார் திரு கக்கன் அவர்கள்.
திரு கக்கன் அவர்கள் சாதாரண ஒரு எளிமையான குடும்பத்தில் பூசாரி மகனாக பிறந்தார் திரு கக்கன் அவர்கள். திரு கக்கன் அவர்கள் தனது குடும்ப வறுமையின் காரணமாக படிப்பை தொடர முடியவில்லை. திரு கக்கன் அவர்கள் மாணவ பருவத்திலேயே நாட்டுப்பற்று கொண்டவர் திரு கக்கன் அவர்கள். திரு கக்கன் அவர்கள் 1946ஆம் ஆண்டு இந்திய அரசியல் சபை உறுப்பினரானார் திரு கக்கன் அவர்கள். திரு கக்கன் அவர்கள் மாணவ பருவத்திலேயே மகாத்மா காந்திஜி தொடங்கிய வெள்ளையனே வெளியேறு வெளியேறு என்ற போராட்டத்தில் கலந்து கொண்டு சிறை சென்றார் திரு கக்கன் அவர்கள். திரு கக்கன் அவர்கள் வெள்ளையர்கள் ஆட்சி காலத்தில் அவரை 18 மாதங்கள் மேற்கு வங்காள சிறையில் அடைத்தார்கள் வெள்ளையர்கள் திரு கக்கன் அவர்களை. இந்தியாவில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் 1952ஆம் ஆண்டு நாடாளுமன்ற உறுப்பினரானார் திரு கக்கன் அவர்கள். தமிழக காங்கிரஸ் கட்சியின் தலைவரானார் 1953ஆம் ஆண்டு திரு கக்கன் அவர்கள். காங்கிரஸ் ஆட்சியில் காமராஜரின் அமைச்சரவையில் பொதுப்பணித்துறை அமைச்சர், மின்சாரத்துறை அமைச்சர், ஆதி திராவிட நலத்துறை அமைச்சராகவும் பொறுப்பேற்றார், பதவி வகித்தார் திரு கக்கன் அவர்கள். பெருந்தலைவர் காமராஜர் தலைமையில் இரண்டாவது அமைச்சரவை அமைத்த போதும் விவசாயத்துறை அமைச்சர், கால்நடைத்துறை அமைச்சர், ஆதி திராவிட நலத்துறை அமைச்சராகவும் பொறுப்பேற்றார் திரு கக்கன் அவர்கள். காங்கிரஸ் ஆட்சி தொடர்ந்த பொழுது திரு பக்தவச்சலம் அவர்கள் தலைமையிலும் அமைச்சரவையில் உள்துறை அமைச்சராகவும் காவல்துறை அமைச்சராகவும் பதவி வகித்தார் திரு கக்கன் அவர்கள். திரு கக்கன் அவர்கள் உள்துறை மந்திரியாகவும் காவல்துறை மந்திரியாகவும் பதவி வகித்த பொழுது நாட்டில் கலவரம் ஏற்படும் பொழுது ரகசிய காவலர்கள் திட்டம் கொண்டு வரப்பட்டது. அதில் போல காவலர் பயிற்சி பள்ளியும் கொண்டு வரப்பட்டது. திரு கக்கன் அவர்கள் பதவி வகித்த போது உள்துறை மந்திரியாகவும் காவல்துறை மந்திரியாகவும் பதவி வகித்தார் திரு கக்கன் அவர்கள். நமது பாரத தேசம் சுதந்திரம் அடைந்த பிறகு பல தலைவர்கள் முக்கிய பொறுப்புகளில் பதவி வகித்துள்ளனர். அந்த வரிசையில் நாம் பார்க்க போனால் மிக முக்கியமானவர்கள் நேர்மையானவர்களும் மக்கள் பணியில் சீரும் சிறப்பாகவும் மற்றும் மக்களுக்காகவே மக்கள் ஆட்சி செய்தவர்களில் மிக முக்கியமானவர்களில் நாடு சுதந்திரம் அடைந்து பதவி வகித்தவர்களில் மிக முக்கியமானவர்கள் என்றால் பெருந்தலைவர் காமராஜர். அதன் பின், அதாவது அதன் பின் என்றே சொல்ல முடியாது, அந்த வரிசையில் மிக முக்கியமானவர் திரு கக்கன் அவர்கள் என்று சொல்லலாம். ஏனென்று சொன்னால் அவர் 12 வருடம் முக்கிய பொறுப்புகளில் இருந்த பொழுதும் விலை உயர்ந்த பல பரிசு பொருட்கள் அவர்களை திரு கக்கன் அவர்களை தேடி வந்த பொழுதும் அதை வாங்க மறுத்துவிட்டார், வேண்டாம் என்று சொல்லிவிட்டார் திரு கக்கன் அவர்கள். சிங்கப்பூர் அதிபர் தமிழகத்திற்கு வந்திருந்த பொழுது ஐயா திரு கக்கன் அவர்களை சந்தித்து தங்கப்பேனா ஒன்றை பரிசாக கொடுத்தார். திரு கக்கன் அவர்கள் இது அரசு கோப்புக்கே செல்ல வேண்டும் என்று கூறிவிட்டார். ஐயா, நான் உங்களுக்காக பரிசாக கொடுத்திருக்கிறேன், இதை ஏன் வாங்க மறுக்கிறீர்கள்? இல்லை, நான் அமைச்சராக இருப்பதால் தான் எனக்கு தங்கப்பேனா கொடுத்திருக்கிறீர்கள், ஆகையால் இது எனக்கு சொந்தமில்லை, ஆகையால் அரசுக்கு தான் சொந்தம் என்று கூறிவிட்டார். அதை கேட்டவுடன் அந்த சிங்கப்பூர் அதிபர் கக்கன் அவர்களிடம் இருந்த பேனாவை பெற்றுக்கொண்டார். திரும்பவும் திரு கக்கன் அவர்கள் உள்துறை மந்திரியாகவும் காவல்துறை மந்திரியாகவும் பதவி வகித்த பொழுது தனது சகோதரர் காவல்துறை பணியில் நான் பணியில் சேர வேண்டும் என்று கேட்டபொழுது, இந்த பணியெல்லாம் உனக்கு வேண்டாம், வேறு பணியை போய் பார் என்று சொல்லிவிட்டார். ஏனென்றால் நான் காவல்துறை மந்திரியாகவும் உள்துறை மந்திரியாகவும் பதவி வகிக்கிறேன், என்னுடைய சப்போர்ட்டில் தான் நீ உள்ளே பணியை அமர்த்தப்பட்டிருக்கிறேன் என்று நினைப்பார்கள், ஆகையால் இந்த பணி உனக்கு வேண்டாம் என்று கூறிவிட்டார் ஐயா கக்கன் அவர்கள். என்ன ஒரு நேர்மை, என்ன ஒரு உண்மை, என்ன ஒரு எளிமை என்று நாம் இதிலிருந்தே நாம் தெரிந்து கொள்ளலாம். திரு ஐயா கக்கன் அவர்கள் இது போன்ற சான்றுகள் எத்தனையோ உள்ளன. அவரை பற்றி அவருடைய வாழ்வே மிக சிறப்பானது. திரு கக்கன் அவர்கள் மந்திரியாக பதவி வகித்த பொழுது திரு கக்கனுடைய பற்றாளராகவும் நேசாளராகவும் இருந்த ஒருவர் பசுமாட்டினை கொண்டு வந்து பரிசாக கொடுத்தார் திரு ஐயா கக்கன் அவர்களுக்கு. கக்கன் அவர்கள் அவரை அழைத்து, இந்த பசுமாடை முதலில் கழட்டி கொண்டு போ, இங்கு எனக்கு வேண்டாம் இந்த பசுமாடு, நான் மந்திரியாக இருக்கிறேன், ஊழல் செய்தான் இந்த பசுமாடு வாங்கியிருக்கிறேன் என்று சொல்வார்கள், ஆகையால் இந்த பசுமாடு எனக்கு வேண்டாம் என்று கூறிவிட்டார் ஐயா திரு கக்கன் அவர்கள். திரு கக்கன் அவர்கள் பதவிக்காலம் முடியும் தருவாயிலில் அரசாங்க காரை அரசாங்கத்திடமே ஒப்படைத்து விடுகிறார். அதன் பின் காரில் செல்லாமல் பேருந்தில் செல்கிறார் திரு கக்கன் அவர்கள். தனக்கென்று எதையும் சேர்த்து கொள்ளாமல் அத்தனை பெரிய உயர் பதவியில் துறையில் இருந்தபோதும் தனக்காக எதையும் சேர்த்து கொள்ளாமல் எளிமையாகவும் நேர்மையாகவும் வாழ்ந்தவர் ஐயா திரு கக்கன் அவர்கள். திரு கக்கன் அவர்கள் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் பல பதவிகள் வகித்த பொழுதும் தனக்காக எதையும் சேர்த்து கொள்ளாமல் நேர்மையாகவும் உண்மையாகவும் திகழ்ந்தார் திரு கக்கன் அவர்கள். பின்னாளில் வறுமையின் காரணமாக உடல் நோய் வாய்ப்பட்டு மதுரை GH மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார் திரு கக்கன் அவர்கள். திரு கக்கன் அவர்கள் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் அமைச்சரவையில் பல பதவிகள் வகித்த பொழுதும் நேர்மையாகவும் உண்மையாக திகழ்ந்தார் திரு கக்கன் அவர்கள். பின்னாளில் வறுமையின் காரணமாக உடல் நோய் வாய்ப்பட்டு மதுரை GH மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார் திரு கக்கன் அவர்கள்.
திரு கக்கன் அவர்கள் மதுரை GH மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்ற செய்தி கட்சியின் இரண்டாம் கட்ட தலைவரான திரு காளிமுத்து அவர்கள் மூலமாக மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுக்கு செய்தி வந்தது. உடனே GH மருத்துவமனைக்கு தனது கட்சி தொண்டரை பார்க்கும் வகையில் அங்கு சென்ற பொழுது திரு கக்கன் அவர்கள் வெறும் தரையில் பாயில் படுத்திருந்தார். திரு கக்கன் அவர்கள் அரசு துறை மருத்துவரை அழைத்து, இப்படி வெறும் தரையில் படுக்க வைத்திருக்கிறீர்களே, இவர் யார் தெரியுமா? கக்கன் முன்னாள் மந்திரியாக, காவல்துறை மந்திரியாகவும் உள்துறை மந்திரியாகவும் நாட்டின் நலன தேச தியாகியாகவும் திகழ்ந்தவர் திரு கக்கன் அவர்கள். அவருக்கு சிறப்பு வார்டை செய்து தருமாறு மருத்துவர்களை கேட்டுக்கொண்டார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். அந்த காலகட்டத்தில் அரசியல், அதாவது அரசாங்க முறையில் எம்எல்ஏ பென்ஷன் என்று எதுவும் கிடையாது. ஆனால் அதற்காகவே உருவாக்கி ஐயா திரு கக்கன் அவர்களுக்கு மாதம் மாதம் வருமானம் வரும் வகையில் அவருக்கு உதவித்தொகையை கொடுத்தார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். அதுபோன்று அவருடைய பிள்ளை ஒருவரை டிஎஸ்பி காவல்துறை பணியில் அமர்த்தினார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் தேச பற்றாளர்களுக்கும் தியாகிகளுக்கும் தேச தலைவர்களுக்கும் உதவி செய்தவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். நமது VAR குழுவின் வாயிலாக அனைவருக்குமே அன்பான வேண்டுகோள், இன்றைய தலைமுறையினருக்கு நாம் தெரிவிக்கப்பட வேண்டிய மிக முக்கியமான, அன்றைய காலகட்டத்தில் தேசம் சுதந்திரம் அடைந்த காலகட்டத்தில் தேசப்பற்றுக்காகவும் நாட்டுப்பற்றுக்காகவும் நேர்மையாகவும் உண்மையாகவும் தியாக சீலராகவும் வாழ்ந்த திரு கக்கன் போன்று, திரு காமராஜர் போன்று, திரு அண்ணாதுரை போன்று வாழ்ந்த மிகப்பெரிய மாபெரும் தலைவர்களை பற்றிய நேர்மையாகவும் உண்மையாகவும் திகழ்ந்த தலைவர்கள் பற்றிய இன்றைய தலைமுறையினருக்கு தெரியப்படுத்த வேண்டியது ஒவ்வொருடைய தாய் தந்தையினுடைய கடமையாக இருக்க வேண்டும் என்பது VR குழுவின் அன்பான வேண்டுகோள் அனைவருக்கும். எங்கோ எவரையோ பற்றி நாம் தெரிந்து கொள்கிறோம். ஆனால் நம் அருகே உள்ள, நம் நாட்டிலே உள்ள மிகப்பெரிய சிறப்புகளையும் சீர்களையும் மற்றும் ஆன்மீக பற்றுகளையும் தேச தலைவர்களையும் தேச தியாகிகளையும் சுதந்திர போராட்ட வீரர்களையும் அறிஞர்களையும் பற்றியும் கூற வேண்டிய கடமை ஒவ்வொரு தாய் தந்தையருக்கும் இன்றைய தலைமுறைக்கு புகட்ட வேண்டிய கடமை உள்ளது அனைவருக்குமே.
சுதந்திர போராட்ட பாரத தேசத்தின் தியாகி பல பொறுப்புகள் வகித்த பொழுதும் நேர்மையாகவும் உண்மையாகவும் தியாகசீலராகவும் மக்களுக்காக பல பொறுப்புகளை வகித்து மக்களுக்காகவே ஆட்சி செய்தவர் திரு கக்கன் அவர்கள். கக்கன் அவர்களின் 116வது பிறந்த நாள் கொண்டாடும் வகையில் VAR குழுவின் சார்பாக பதிவிட்டிருக்கிறோம். திரு கக்கன் அவர்களின் 116வது பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், விவர்ஸ் பொதுமக்கள் அனைவருக்கும் அனைவரும் சார்பிலும் திரு கக்கன் அவர்களின் 116வது பிறந்த நாளில் அவருடைய புகழ் ஓங்குக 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 என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறோம் அனைவரையும். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணம் பதிவுகள் பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணம் ஷார்ட்ஸிலும் பதிவிடப்படுகிறது. ஷார்ட்ஸிலும் கண்டு மகிழ்ந்து லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும் பணிவன்புடன் அனைவரையும். அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், விவர்ஸ் பொதுமக்கள் அனைவரையும் சிரம் தாழ்த்தி வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்திற்கு இதுவரையிலும் ஆதரவு கொடுத்து வரும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், விவர்ஸ் பொதுமக்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு தருமாறும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் அபிமானிகள், விவர்ஸ் பொதுமக்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள் அனைவரையும் சிரம் தாழ்த்தி மேலும் மேலும் ஆதரவு தருமாறும் கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவில் மீண்டும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடன் வரலாற்று செய்திகளுடன் மற்றும் திரைப்பட செய்திகளுடன் அனைவரிடம் இருந்தும் விடைபெறுகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் அற்புதமான பதிவில் சந்திக்கிறோம் அனைவரையும்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு? தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு? அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு? தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு? கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு? கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு? நீ கொண்டு வந்தது என்னடா மீசை முறுக்கு? நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி, அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி, பொன்னான உலகென்று பெயருமிட்டால் பொன்னான.